வணக்கம் அண்ணா, நலமா இருக்கீங்களா?
ஓ, நலமா இருக்கேன். உங்களை பற்றி அறிமுகம் பண்ணிக்கோங்க.
என் பேர் அபிநயா பிரேம்குமார். நான் திருப்பூர் தெற்கு தொகுதியோடைய தகவல் தொழில்நுட்ப பாசறை இணைச் செயலாளராக 2022ல இருந்து பயணிச்சுட்டு இருக்கேன்.
அதாவது எக்ஸ் வலைதளத்தில் நிறையா காணொலிகள் போட்டு ஒரு என்ன சொல்றதுன்னா விழிப்புணர்வு மாதிரி காணொலிகள் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதனால நீங்கள் வலைதளங்களை பார்க்குறீங்க. இன்றையோடைய அரசியல் எப்படி இருக்கு?
உண்மையான அரசியல் பண்றதும் பேசுறதும் யாருன்னா நாம் தமிழர் கட்சி தான். மற்றவர்கள்லாம் அரசியலுன்ற பேர்ல எதையோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும்
இல்லை, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 50 வருட கட்சி ஆச்சு. அதெல்லாம் அது
அதுதான் சொல்றேன். அதாவது இப்போ கலைஞர் கருணாநிதி அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் இருந்த காலத்துல அவர்கள் செய்த தவறையெல்லாம் வெளியே மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்காம ஏதோ ஒண்ணு அவங்களுடைய பேச்சு திறமையாலையும் ஒரு சில விஷயங்களை பண்ணி பண்ணி அதையெல்லாம் மறைச்சிட்டாங்க. அதை மறைச்சு அவங்களால கொண்டு வர முடிஞ்சது. அவர்களின் மறைவுக்கு பின்னர் வந்து பாத்தீங்கன்னா புலிவாலை புடிச்ச கதையாயிருச்சு. அவங்களுக்கு வந்து தவறு செய்யாமையும் இருக்க முடியல, செய்த தவறை வந்துட்டு மறைச்சும் கொண்டுட்டு போக தெரியல. அவர்கள் கற்பித்த அரசியல் அப்படிங்கிறது 50 ஆண்டு காலமாக ஒரு அதாவது மலை வளத்தை மண் வளத்தை இதெல்லாம் திருடி கொண்டுட்டு போய் நம்ம அவங்களுக்கான தேவைகளை அவங்க பூர்த்தி செஞ்சுக்கிட்டாங்க, சுய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிட்டாங்க. இப்ப அது இல்ல அரசியல். அரசியல்னா இதையெல்லாம் காப்பாத்துறதுக்கான அரசியல். தமிழர் நிலத்துல தமிழ் தேசிய அரசியல் தான் இருக்கணும், அதுக்கான வேலைகளை செய்யணும். நம்ம இத்தனை நாள் அரசியலுன்ற போர்வையில வேற எதையோ செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றமா வரணுங்கிறது தானே நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு முக்கியமான கொள்கையா இருக்கு. அதனால உண்மையான அரசியல் பண்றது நம்ம தான். இப்பதான் மக்கள் வந்து உண்மையான அரசியல் என்ன அப்படிங்கிறதவே தெரிஞ்சுக்கிறாங்க. அப்பா சொல்லுவாங்கல்ல, வரலாற்றிலேயே இப்படி ஒரு எதிரியை வந்து இவங்க பார்த்திருக்க மாட்டாங்கன்னு. அதே மாதிரி இதே மக்களும் அதேதான். வரலாற்றிலேயே அரசியல் வரலாற்றிலேயே ஒரு அரசியல் உண்மையான அரசியல்னா என்ன அப்படிங்கிறது வந்து இப்பதான் பார்த்துட்டு இருக்காங்க, கத்துக்கிட்டு இருக்காங்க. இனி உறுதியா 2026க்கு அப்புறம் உண்மையான அரசியல் என்ன அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து அந்த அரசியல் கடியில வாழ போறாங்க.
32 இயக்கங்கள் இன்னைக்கு வந்து சீமான் அவர்கள் வீடை வந்து முற்றுகையிட்டார். அதுல வந்து திருமுருகன் காந்தி, சுந்தரவல்லி இவங்கெல்லாம் வந்து அநாகரிகமா பேசிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்து?
அதான் சொல்லிட்டேனே, அவங்க செய்யறது அரசியலே இல்லை, நாகரிகங்கள் தான். ஐயா பெரியாரை பத்தி எல்லாம் ஒன்னும் சீமான் அவர்கள் தவறாலாம் பேசல. அவர் என்ன பேசினாரோ அதை எடுத்து சொல்றாங்க. அது வந்து அவங்களுக்கு தவறா தெரியுதுன்னா உண்மையான பிரச்சனை அவங்க கிட்டதான் இருக்கு, நம்ம கிட்ட கிடையாது. இப்ப நீங்க சாடணும் அப்படின்னா நீங்க பெரியாரை தான் போய் சாடணும். மேபி இந்த டைம் டிராவல்லாம் பண்ணி இப்ப பெரியார் கிட்ட வேணா நீங்க கேளுங்க, ஏங்க ஐயா இப்படி பெண்களை பத்தி இழிவா பேசியிருக்கீங்க, ஏன் மொழியை பத்தி இவ்வளவு இழிவா பேசியிருக்கீங்க அப்படிங்கறதெல்லாம் அவங்க வந்து அவங்க கிட்ட தான் கேட்கணும் மொழியே ஆள் மாத்தி கேட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து என்னன்னா வந்து முற்றுகையிடணுன்ற தேவை கிடையாது. இப்ப நான் வந்து கட்சியில ஒரு பொறுப்புல இருக்கேன். நான் யாரு அப்படிங்கிறத வந்து அப்பாக்கு அவ்வளோ நெருக்கமா தெரிஞ்சுக்கிறக்கூடிய வாய்ப்பு கிடையாது. இப்ப நான் நினைச்சேன்னா அப்பாவோட எண் வாங்கி என்னால் அவரை ரொம்ப எளிதா அணுக முடியும். நான் அழைச்சு இந்த மாதிரி இந்த தொகுதியில இருந்து நான் பேசுறேன்னா தாராளமா பேசுவாரு. யாரு என்னன்னு கேட்பாரு. என்னோட முகம் தெரியாது, ஆனா இன்னார் பேசுறாருன்னு நான் என்ன சொல்ல வரனோ அதை அவர் கேட்பாரு. கேட்டு அதற்கான பதில சரியான முறையில கொடுப்பாரு. அப்போ மே 18 போன்ற இயக்கங்கள், இப்போ சுந்தரவல்லி அக்காலாம் எத்தனையோ முன்னாலிருந்து கம்யூனிஸ்ட் இயக்கத்துல பயணிச்சுட்டு இருக்காங்கங்கும்போது உறுதியா அவங்கள வந்து அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்க கேட்கறது என்னன்னா, பெரியார் பேசியிருக்காருன்னா பெரியார் கிடையாது அவரு, அவரோட பேர் ராமசாமி. அவர் பேசியிருக்கிறது பத்தின ஆதாரங்கள் கேட்கறாங்க. ஆதாரங்கள் வேணும்னா நீங்க நேரடியா அவர் வீட்டுக்கு போயிருக்கலாம். இல்ல அண்ணா இந்த மாதிரி வரேண்ணே, உங்க வீட்டுக்கு வரேண்ணே, நீங்க இந்த மாதிரி பேசியிருக்கீங்க, ஆதாரத்தை தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கலாம். உண்மையாலுமே அவர்களுக்கு ஆதாரம் தான் வேண்டும் என்றால், குறிப்பா வேணும்னா அவங்க நேர்ல போய் அப்பா நம்பர் எல்லாத்துக்கிட்டையும் இருக்கு, கட்சியில நம்ம அண்ணன் கிட்ட கேட்டாவே கொடுப்பாங்க, அழைச்சி கேட்டிருக்கலாம். இல்ல அப்பாவை நேர்ல சந்திக்கணும்னு முயற்சி பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம அண்ணன் பாக்கியராஜ் அண்ணா இருக்காங்க, செந்தில் அண்ணா இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க. தலைமை அலுவலகத்துக்கு போனா அழைச்சி தலைமை அலுவலக நம்பர் நம்ம கூகுளே இருக்கு. அழைச்சு ஒரு அழைப்பை போட்டு அண்ணன் இந்த மாதிரி அண்ணன் பேசியிருக்காரு, இது ஒரு சில முரண் இருக்கு, நாங்க அண்ணன் கிட்ட கொஞ்சம் பேசணும், எங்களுக்கு அனுமதி வாங்கி கொடுங்க, நேர்ல சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாக்கி கொடுங்கன்னா கூப்பிட்டு சொல்லி அரை மணி நேரத்துல நீங்க இந்த தேதியில இந்த நேரத்துல அண்ணன் சந்திக்கலாம் வாங்கன்னு அவங்களே சொல்லியிருப்பாங்க. இது வந்து என்னன்னா, இப்போ சமீபத்துல நிறைய பிரச்சனைகள் வந்து நம்ம தமிழ்நாட்டுல நம்மளால பார்க்க முடிஞ்சது. அண்ணா பல்கலைக்கழக மாணவியோட பாலியல் துன்புறுத்தல் ஆகட்டும், இப்ப நேத்து சென்னையில ஒருத்தர் தீக்குளிச்சு இறந்திருக்காரு. அந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவி பிரச்சனை வரும்போது இன்னொரு பாலியல் தொந்தரவு ஆச்சு. ஒரு பெண்ணுக்கு இந்த ஒரு நிகழ்த்தப்பட்டது, ஒரு அநியாயம் நிகழ்த்தப்பட்டது. இப்ப என்னன்னா இவங்களுக்கு மடை மாற்றுவதற்காக ஒரு விடயம் தேவைப்படுது. அதை தான் அந்த காலத்துல இருந்து இவங்க அரசியல்ன்ற பேர்ல பண்ணிட்டு இருக்க.
இல்ல, அரசுக்கு மடை மாற்றுறதுக்கு தேவை என்ன?
தேவை என்னன்னா, இப்ப பாருங்க, இப்ப என் வீட்டுல ஒருத்தவங்க இருக்காங்க, இப்ப என் கணவரோ இல்ல நான் சார்ந்த இல்ல என்னை சார்ந்து ஒருத்தவங்க இருக்காங்கன்னா எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும்.
உங்களை சார்ந்து வேண்டியவங்க
இல்லைன்னா அவங்க மூலியமா எனக்கு ஒரு சில ஆதாயங்கள் தேவைப்படுது. இப்படி கூட சொல்லலாம். என்னுடைய ஒரு சில விடயங்கள் அவங்களுக்கு தெரியும், அவங்களுடைய ஒரு சில விடயங்கள் எனக்கு தெரியுங்கும் போது அவன் மாட்டினாலும் எனக்கு பிரச்சனை, நான் மாட்டினாலும் அவனுக்கு பிரச்சனை. இப்ப நான் என்ன பண்ணுவேன், ஒரு பிரச்சனையில அவன் மாட்டிக்கிட்டான்னா அவனை நான் காப்பாத்த தானே முயற்சி பண்ணுவேன். அதுதான் இப்ப மடை மாட்டுறாங்க. உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டீங்க, தண்டனை கொடுத்துட்டு. இப்ப கொல்கத்தா விஷயத்துல அந்த மருத்துவ மாணவிக்கு நம்ம மகளிர் பாசறை சார்பா அப்பா செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில நம்ம ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தோம். இப்ப அவங்க கேட்டது என்னன்னா, எங்கேயோ இருக்கிறவங்களுக்கு எதுக்கு நீங்க ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறீங்கன்னு கேட்டாங்க. பாப்பா சொன்னது அதுதான், எங்க நடந்தாலும் அவ என்னோட தங்கை தான், பெண்ணுக்கு எங்க அநீதி இழைக்கப்பட்டாலும் அதற்காக நான் போராடுவேன்னு அப்பா சொல்லியிருந்தாங்க. அப்ப அந்த மருத்துவ மாணவி விஷயத்துல இப்ப அந்த குற்றவாளியாக இருக்கக்கூடிய அந்த ஆளுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்திருக்காங்க. இப்ப என்னன்னா, இது இன்னும் ஆழமா நம்ம மக்கள் சரி, பொதுமக்கள்ல இருந்து எல்லா அரசியல்னு சொல்ல முடியாது, ஒரு சில உண்மையாலுமே இந்த மண்ணுல ஏதோ ஒரு மாற்றத்தை உருவாக்கணும்னு முன்னெடுத்து வந்து இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் முன்ன வந்து போராடினாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணாங்கன்னா நம்ம மேல அடக்குமுறை ஏவுனாங்க, எல்லாமே பண்ணி பார்த்தாங்க. அப்ப என்ன ஆயிட்டாங்கன்னா எல்லாரும் ஊடகமா மாறி சமூக வலைதளங்கள்ல கேள்வி கேட்க ஆரம்பிக்கும் போது இவங்களுக்கு அதை மடை மாற்றுவதற்காக ஒரு விடயம் தேவைப்படுது. அப்ப யதார்த்தமா ஒரு பத்திரிகையாளர் இல்ல சொல்லி கொடுத்து கூட ஒரு பத்திரிகையாளர் திமுக சார்பில் சொல்லி கொடுத்து கூட பத்திரிகையாளர் கேள்வி கேட்கும் போது அப்ப அதுக்கு ஒரு எதிர்கருத்து வைக்கிறாங்க, ஒரு உண்மையான கருத்தை வைக்கிறாங்க. அதை அப்படியே ஓ ரைட்டு இப்ப அப்படியே நீங்க பில்டப் பண்ணுங்க, இதை அப்படியே பில்டப் பண்ணி கொண்டுட்டு போனா பல்கலைக்கழக விஷயத்த மறந்துடுவாங்க, நம்ம இப்படியே கொண்டுட்டு போயிடலாம்னு மாத்துனது இப்ப நம்மளுக்கு அது பெரிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. அது
அது என்ன பெரிய நல்ல வாய்ப்புன்றீங்க?
என்னன்னா இத்தனை வருடங்களா அவர் என்ன சொல்றது, அங்க அந்த இடத்துல இருந்துதான் அப்ப அவங்க வந்து திராவிட கட்சிகள்ல இருந்துதான் இங்க வந்திருக்காங்க.
ஆரம்ப காலத்துல
என்ன ஆரம்ப காலத்துல அங்க இருந்து நமக்கானவர்கள்னு நினைச்சிட்டு ஒரு பெரிய நம்பிக்கை, அதாவது தமிழனை இன்னைக்கு வரைக்கும் எந்த வீரத்துல வீழ்த்தினதே கிடையாது, துரோகத்திலையும் முதுகுலதான் குத்திருக்கானோலே எவனுக்கும் நெஞ்சில குத்துறதுக்கான திறமை இருந்தது கிடையாது.
துரோகம்.
அப்போ ரொம்ப நம்பி இவர்கள் நமக்கானவர்கள்னு நம்பிக்கையில பயணிச்சுட்டு இருந்தப்போ மக்கள் கொத்து கொத்தாக இறந்து வீழ்ந்த அந்த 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 சமயத்துல யாரெல்லாம் உண்மையாக தமிழர்களுக்காக இந்த நிலத்துல இருக்காங்கன்னு நம்பிக்கிட்டு இருந்தாரோ அவங்க யாருமே அங்க நிக்கல. நமக்காக, நம்ம இனத்திற்காக, நம்ம இன சொந்தங்கள் இப்படி கொன்னு குவிச்சிட்டு இருக்காங்களே, நீங்க எதனா கேளுங்கன்னு அதிகாரத்தை கையில அவங்க நினைச்சிருந்தா செஞ்சிருக்கலாம். ஆனா அவங்க செய்யலைங்கும் போது ஒரு வெறுப்பும் ஒரு ஆற்றாமையும் ஒரு கோபமும் வருது. இன்னும் அந்த கோபம் அவர் மனசுக்குள்ள இருக்கு. அதன் வெளிப்பாடாதான் அப்பா வெளியே வர்றாங்க. இப்ப நான் வந்து எனக்கு ஒரு 5 வயசு இருக்கும்போது நான் ஒரு மாதிரி இருந்திருப்பேன். இப்போ எனக்கு ஒரு 10 வயசு ஆகும்போது எனக்கு ஒரு புரிதல் வந்திருக்கு, நான் படிக்க போறேன் அப்ப ஒரு 15 வயசு வரும்போது நான் ஒரு பருவமடைந்த பெண் ஆகும்போது என்னுடைய சூழல் எப்படி இருக்கு, என் வீட்டுல எனக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லி தருவாங்க, எனக்கு பள்ளியில ஒரு சில விஷயங்கள் சொல்லி தருவாங்க. இப்படி ஒரு ஒரு காலகட்டத்திலும் நம்ம வளர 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 நமக்கான தேவைகளில் நமக்கான தேடல்களும் பெருசாயிட்டே இருக்கு. அப்ப எனக்கு ஒரு விடயம் நடக்குதுன்னா அதை சார்ந்து நான் தேடுறேன், தேடி ஓடும்போது அதுக்கான விடை எனக்கு கிடைக்குது. அப்போ இத்தனை வருடமாக பெரியார் பெரியார் என்று ஒரு பிம்பப்படுத்திக்கிட்டு இருந்த ஒரு சூழல், இப்ப அப்படி அவர் என்னதான் பண்ணியிருக்காரு நம்ம படிச்சு பார்ப்போமேன்னு அவர் இன்னும் ஆள உள்ள உள்ள போய் அந்த வயது முதிர்ச்சி, அனுபவ முதிர்ச்சின்னு அவர் அதை ஆழ்ந்து உள்ள போய் போய் படிக்கும்போது, அட இவர் என்ன இவர் இப்படி எல்லாம் பேசி வச்சிருக்காரு, தமிழ் இனத்தை பற்றி, தமிழ் மக்களை பற்றி, தமிழ் மொழியை பற்றி, உயிராக நேசிக்கக்கூடிய நம் மொழியை எவ்வளவு கேவலமா பேசியிருக்காரு. அதாவது இயற்கையோட சுழற்சியே வந்து ஒரு பெண்ணானவள் இந்த இனப்பெருக்கத்துக்காக பயன்படுத்திக்கணுங்கிறது வேற. அதாவது நம்ம பெண்ணியம் பெண்ணியம்னு பேசி தாய் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வையே நம்ம வந்து தூக்கி வீசுறதுக்கு அதுதான் நமக்கு உண்மையாலுமே ஒரு பெரிய அடையாளம்.
தன்மை.
அது இந்த பூமியில யாருனாலுமே பண்ண முடியாது, பெண்ணாலதான் பண்ண முடியும். அப்போ அதையவே வந்து வேண்டான்னு சொல்லும்போது அது அடிப்படை. அப்ப அடிப்படையில இருந்து பார்த்தோம்னா அங்க அடிப்படையே தப்பா இருக்கு, ரொம்ப ரொம்ப தப்பு.
அதாவது ஒரு ஒரு பெண் வந்து குழந்தை பிறந்தவனா அது அம்மான்னு சொல்றப்ப அந்த தாய்க்கு தான் அந்த உணர்வு தெரியும்.
ஆமா, நாம இப்போ என் குழந்தை இருக்கான்னா அவனுக்கு இப்போ 3.5 வயசு ஆச்சு, பொண்ணுக்கு 1.5 வயசு ஆச்சுன்னா அவங்கனால வந்து அது புரிஞ்சுக்க முடியும்.
ஒரு அம்மா அப்பா.
அந்த இனப்பெருக்கத்தை உருவாக்குவதற்கு பெண்ணால மட்டும்தான் முடியும். அதை கூட வேண்டான்னு சொல்லும்போது அப்ப தமிழ் இனமே வரக்கூடாது, தமிழ் எதெல்லாம் சொன்னா இவன் வந்து பகுத்தறிவு அப்படிங்கிற கான்செப்ட்ல எடுத்துக்குவான்னு தெரிஞ்சுக்கிட்டு பெண் தமிழ் இனமே அழிஞ்சு போகணும்னா இனப்பெருக்கம் இல்லைன்னா தன்னை போல இனம் அழிஞ்சு போயிருது. அப்ப எப்படிலாம் யோசிச்சிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி உணவுகள் சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி உடைகள் அணியக்கூடாது, உங்களை வந்துட்டு ஒரு இனப்பெருக்கத்துக்காக பயன்படுத்திக்கிறாங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இது நம்ம நீங்க இன்னைக்கு பேசிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட அம்மா நினைச்சனாலதான் நீங்க இன்னைக்கு பிறந்திருக்கீங்க. இப்ப ஒவ்வொரு இந்த பூமியில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு கருத்து, ஒரு மூளை, ஒரு அறிவு இருக்கு. அப்ப அது இந்த பூமிக்கு ஏதோ ஒரு வகையில நம்ம இருக்கக்கூடிய சமூகத்துக்கு பயன்படக்கூடியதா தான் இருக்கணும். இனப்பெருக்கத்தை இந்த மாதிரி எல்லாம் பேசியிருக்காரா, இவ்வளவு கேவலமாலாம் இயற்கைக்கு எதிராகவும் நம் இனத்துக்கு இந்த அளவுக்கு யோசிச்சு நம்ம இனத்தை அழிக்கணும்னு யோசிச்சிருக்காங்கும் போது அவருக்கு ஒரு கோபம் வருது. அந்த கோபத்தை வந்து ஒவ்வொரு மேடைகளையும் சொல்லிட்டே வர, புரிதல் வர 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 அப்ப ஒரு ஒரு மேடைகள்லையும் எதிராக பேசிட்டே வர்றாங்க. இப்ப எதிர்க்க வேண்டிய சூழல் வந்துருச்சு.
அதாவது 52 வருடங்களுக்கு முன்னாடி இறந்தவர் பெரியார், அவரை வந்து இப்படி அவதூறு பேசுறதும் இதெல்லாம் நல்லா இருக்கா அப்படிங்கிறாங்க.
ம் ம் ஆனா இப்போ விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவர் அப்பா உட்கார்ந்து எதையோ ஒண்ணு பேசிட்டு போயிட்டாரு. இப்ப எதுக்கெடுத்தாலும் உங்களை படிக்க வச்சது பெரியார் தான், உங்களை வந்து உங்க அம்மாவுக்கெல்லாம் ஜாக்கெட் போட்டு விட்டது பெரியார் தான், உங்களையெல்லாம் வந்து இந்த அளவுக்கு பகுத்தறிவா சிந்திக்க வச்சது பெரியார் தான். இப்போ ஒரு அம்மா வலைதளத்துல அது என்ன மனநிலையில போடுதுன்னே தெரியல. இணையத்தை பயன்படுத்துறதுக்கு கூட நாங்க பெரியாரும் மணியம்மையும் தான் வந்து உங்களை பயன்படுத்த வச்சாங்கன்னா இதெல்லாம் பகுத்தறிவா? இது பகுத்தறிவான்னு யோசிச்சு பாரு. அவனுக்கு மூளை இருக்கு, இப்ப எனக்கு மூளை இருக்கு, எனக்கு காசு இருக்கு, எனக்கு அந்த மொபைலை பயன்படுத்த தெரியும்னா நான் வாங்கி பயன்படுத்துறேன். இதுக்கும் ஈவேராக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்கு எடுத்தாலும் பெரியாரை நீங்க கொண்டுட்டு வர்றது. இப்ப நான் வந்து கண்டுபிடிச்சிருக்கேங்க. இப்ப நான் இதை பத்தி பேசுறேன்னா நீங்க என்ன சொல்லலாம், என்கிட்ட இருந்து கேள்வி கேட்கலாம். இதை நான் பேசுறதே இவர்னாலதான் அப்படிங்கும்போது, இதை வந்து நான் பேசுறதே இவர் குறிப்பிட்ட ஒரு நபர்னாலதாங்கும் போது அதனாலதான் நம்ம அந்த நபரை சாட வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது. இப்ப நம்ம ஒரு தமிழ் தேசியம்ன்ற ஒரு பெரிய ஒரு அரசியலை வந்து மக்களுக்கு புரிய வச்சு நம்ம போயிட்டு இருக்கும்போது திடீர்னு நடிகர் விஜய் அவர்கள் வந்து பெரியார் வந்து கொள்கை தலைவரா ஏத்துக்கிட்டு கொண்டுட்டு வர்றாருங்கும் போது அப்ப நமக்கு வேற வழி இல்லை. திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுன்னு சொல்லும்போது நம்ம அதை இல்ல, நம்ம அதை உடைக்க தானே 15 வருஷமா போராடிட்டு இருக்கோம். திடீர்னு இவர் வந்து ஒரு பிம்பத்தை வச்சுக்கிட்டு, ஒரு பிரபலம் அப்படிங்கிற பிம்பத்தை வச்சுக்கிட்டு திரும்ப பெரியாரை கொண்டுட்டு வரும்போது நமக்கு வேற வழியே இல்லை, நம்ம அதை உடைச்சுதான் ஆகணும். இது நம்மளா வந்து பண்ணல, காலம் வந்து அதற்கான தேவையை உருவாக்கிக்கிச்சு, நம்ம பேச வேண்டிய ஒரு சூழல் உருவாயிடுச்சு, அவ்வளவுதான்.
பெரியார் பூமின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க எப்படி இருக்கு களம்?
ஆனா நான் என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றேன், எங்க வீட்டுல ஒருத்தர் வந்து பயங்கரமான பெரியாரிஸ்ட். நான் பொதுவா பார்த்த பெரியாரிஸ்டுகள்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, அவர்கள் செய்யக்கூடிய எல்லா விடயங்களும் ஒரு மாதிரியான மனசங்கட்டையும் மனக்கசப்பையும் தான் உருவாக்குற மாதிரி இருக்கும். நீங்க அதாவது ஒரு இளவுக்கு போய் குளிக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இளவுக்கு போயிட்டு வந்தா குளிக்கணும்பாங்க. ஏன் குளிக்கணும்னு சொல்லுவாங்கன்னா, அந்த இறந்த உடலிலிருந்து ஒரு சில கிருமிகள் வெளியே வந்திருக்கும். நம்ம அங்க உட்காந்து அழுது நம்ம ஒன்று கண்ணீர்ல இருந்து எல்லாமே நம்ம மேல எல்லாம் படும், அந்த கெட்ட இதுதானே. அப்ப அதெல்லாம் வந்து நம்மளை விட்டு போகணும், கிருமிகள்லாம் போகணுன்றதுக்காக தான் இலவுல இருந்து வந்தீங்கன்னா குளிக்க, வீட்டுல இருந்து பணத்தை எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா சுடுகாட்டுக்கு போயிட்டு வந்து குளிக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த பெரியாரிஸ்டுன்ற ஒரு இதை வச்சுக்கிட்டு பெத்த தாய்க்கு கொல்லி போட்டுட்டு வந்து குளிக்காம அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் குளிச்ச ஆட்கள் இருக்காங்க. கேட்டா பெரியாரிஸ்ட்னு சொல்லுவாங்க. மஞ்சள் கயிறு போடுவதுங்கிறது வந்து ஒரு மஞ்சள் அப்படிங்கிறது கிருமி நாசினி. இந்த காலத்துல மஞ்சள் கயிறு திரிச்சு தாலியா கட்டினாங்கன்னா மஞ்சள் கயிறு தான் போட்டிருப்பாங்க. அதை வந்து தாலியா எடுத்து வீசு அப்படின்னா அது கிருமி நாசினி. நம்ம உடம்புல அந்த மஞ்சள் ஆகுனது வந்து பட்டுக்கிட்டே இருக்கும். இப்ப கிருமி நாசினியா பயன்படும். பெண்களுக்கு எளிதாக அந்த கல்யாணம் முடிந்ததுல இருந்து எதிர்ப்பு சக்தி மாதிரி அந்த மஞ்சளானது பயன்படுது.
எதிர்ப்பு சக்தி மாதிரி
அது மஞ்சள் கயிற்றை நீங்க கழட்டி வீசுங்க, அதெல்லாம் பகுத்தறிவா? பகுத்தறிவுன்ற பேர்ல வேற எதை எதையோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பகுத்தறிவுன்னா என்ன, எனக்கு ஒரு விஷயம் இப்ப நான் படிச்சிருக்கேன், இல்ல எனக்கு ஒரு விடயம் வந்து இப்போ என் கண்முன்னாடி ஒண்ணு நடக்குது, அது சரியா தவறா, அதாவது சரி தவறுங்கிறது மனிதனுக்கு மனிதன் மாறும். ஆனா அறம் அப்படிங்கிறது ஒண்ணுதான், எல்லா விஷயத்திலயும் அறம் அப்படிங்கிறது ஒண்ணுதான். இப்ப அறம் சார்ந்து சிந்திச்சு ஒரு நடக்கக்கூடிய ஒரு விடயத்தை பகுத்து ஆய்ந்து இது சரியா தவறா, இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய சுற்றுப்புற சூழலில் வாழக்கூடிய இயற்கை சார்ந்து மரம் செடி அதாகட்டும், இல்ல ஐந்தறிவு உயிரினங்கள் ஆகட்டும், அதுகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்குமா இருக்காதான்னு ஒரு சில விடயங்களை சிந்திச்சு நம்ம ஒரு சில விஷயங்களை செய்யறதுக்கு பேருதான் பகுத்தறிவு. ஆனா இவங்க பண்ணது எல்லாமே பாத்தீங்கன்னா பைத்தியக்காரத்தனம் தான் பகுத்தறிவுன்ற பேர்ல. ஆனா நாங்கெல்லாம் வந்து பகுத்தறிவு அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. இப்ப அந்த பொண்ணு ஒருத்தவங்க மதிவதனின்னு சொல்லிட்டு தீக்கால இருக்காங்க. அம்மா அப்பா படிக்க வைக்கல போல, பெரியார் படிக்க வச்சதுனால ஒரு சில விஷயங்கள்ல இருந்து ரொம்ப எப்படி இப்படிலாம் பேசுறாங்கன்னே புரிய மாட்டேங்குது. நான் அநாகரீகமா பேசுறது அவங்கதான். ஏன்னா கன்னி மேரிக்கு எப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்லாம் கேள்வி கேட்டா, ஒரு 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 மதம் சார்ந்து இல்ல ஒரு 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 மதம் சார்ந்து இருக்கக்கூடிய கடவுளை சார்ந்து எந்தவித இதுவும் எழுப்பக்கூடாது, எதிர்கருத்து வைக்கக்கூடாதுங்கிறது தான் கான்செப்ட். அதாவது இந்த பூமியில கடவுளாக வாழ்ந்தவர்கள் எல்லாருமே, கடவுளா கும்பிடுறவங்க எல்லாருமே மனிதர்களாக வாழ்ந்து மறைந்தவர்கள் தான். அவங்க இந்த பூமிக்கு, இந்த மக்களுக்கு, இந்த சமூகத்துக்கு ஒரு சில விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு போயிருப்பாங்க. அதை பொறுத்து நம்ம அவங்கள வந்து கடவுளா கும்பிட்டு இருக்கோம். இப்ப இந்த அம்மா கேட்கிற மாதிரி கன்னிமேரி எப்படி அம்மா நாங்க எப்படி குழந்தை பிறந்ததுன்ற மாதிரி, இப்ப அன்னை தெரசா எப்படி அன்னை தெரசா ஆனாங்க, வெறும் தெரசாவா இருந்தவங்க அன்னை தெரசா ஆனாங்க. தாயுள்ளம் கொண்டவர்கள் எல்லாருமே பெண்களை அம்மாக்களாக மதிக்கப்படக்கூடியவர்கள் தான். ஏன் இப்போ நம்ம ஜெயலலிதா அம்மாவை எத்தனை பேர் அம்மா அம்மான்னு சொன்னாங்க? அப்ப அந்த உள்ளம் தான் முக்கியமோ ஒழிய பெண்ணாக இந்த பூமியில பிறந்துட்டாங்கன்னாவே அவர்கள் வந்து ஒரு தாய்க்கு சமமானவர்கள் தான். பெண்களை எப்போதும் இழிவாகவே பேசி பழகிய இந்த மாதிரி திராவிட கூட்டத்துக்கோ இல்ல பெண்களை நிர்வாணப்படுத்தி நடு வீதியில இழுத்துட்டு போனாலும் அதை பத்தி கவலைப்படாம இருக்கக்கூடிய இந்த மத்திய கட்சிகளுக்கோ பெண்களை எப்படி போற்றணும் அப்படிங்கிறதுல வந்து அவங்களுக்கு அது என்னன்னே தெரியாது. அப்படி இருக்க மாதிரி இருந்தா இன்னும் 33% இடஒதுக்கீட்டுக்கு இன்னும் போராடிட்டு இருப்பாங்களா? அதிகாரத்து இல்ல, ஆட்சி இல்ல, 50க்கு 50 கொடுத்துருக்காரு இல்ல. இப்ப ஈரோடு கிழக்குல ஒரு பெண்ணை தான் நிறுத்தியிருக்காரு. இனி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 117 பெண்களுக்கு தான் வாய்ப்பு கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. அதனால பெண்ணியத்தை எப்படி போற்றணும்னு இன்னும் எங்க அண்ணனை பார்த்து கத்துக்கங்க. இயற்கை ஒரு அரிய வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்துருக்கு. எதிர்பார்க்காம பெரியாரின் பிம்பத்தை வந்து எங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கு. அது ஈரோடு மண்ணிலேயே கொடுத்துருக்கு. உறுதியாக பெரியாரின் பிம்பத்தை இத்தனை ஆண்டு காலமாக கட்டி காப்பாத்தி கொண்டிருக்கக்கூடிய பெரியார் என்ற பிம்பத்தை நாங்கள் உடைப்போம், உடைப்போம், உடைப்போம்.